இட்லி எல்லாம் பார்சல் பண்ணியாச்சு, நல்லபடியாக போய் வித்துட்டு வரணும். இந்த வியாபாரம் அது நிலைக்கணும். எம்மா என்ன கனமா கிடக்கு. எம்மா எப்பா என்ன வெயிட்டு.
வர வர உன் அலும்புக்கு அளவே இல்லடி.
சும்மா கம்முன்னு இருங்க. ஏதாவது ஒரு வேலைக்கு போய் முன்னேறலாம்னா உங்க வாயில உளுந்து உளுந்தே நான் வீட்லயே கிடக்குறேன். போயிட்டு வர வீட்டை பார்த்துக்கங்க.
நீ என்னத்தையாவது எவனாவது ஐடியா கொடுத்துட்டா எதையாவது பண்றான்.
இட்லி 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 வாங்கலையா? இட்லி எங்க இட்லி வாங்கலையா?
இன்னும் சாரோட மனைவி இவங்க என்ன இட்லி வித்துட்டு அலையுறாங்க, பாவம் என்ன கஷ்டமோ. ஆனா நம்ம சார் ரொம்ப அநியாயம், பொண்டாட்டி இப்படி வீதியில இட்லி வித்துட்டு விட வச்சுட்டாரு.
இட்லி வாங்கலையோ சார்? இட்லி வாங்குறீங்களா?
இல்லம்மா, அந்த இங்க ஊருக்குள்ள இருப்பவங்க நிறைய பேர் வாங்குவாங்க.
சரிங்க சார்.
இந்த ஆளு வாங்குற சம்பளத்தை என்ன பண்றாரோ தெரியல. மனைவி அப்படி இட்லி சுட்டு வீதி வீதியா விற்க விட்டுட்டு வீட்டுல உட்காந்துருக்காரு.
இட்லி வாங்குறீங்களோ? இட்லி, தேங்காய் சட்னி, மிளகா சட்னி, தக்காளி சட்னி, கடலை சட்னி. இட்லி வாங்கலையோ? இட்லி, குஷ்பூ இட்லி, மீனா இட்லி, ரம்பா இட்லி, ஊர்வசி இட்லி, இட்லி இட்லி. ஆஹா பெரியவர் வராரு. இட்லி இட்லி, மனோரமா இட்லி, கேஆர் விஜயா இட்லி, இட்லி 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 இட்லி.
ஏய் அம்மா, என்ன இட்லிலாம் சொன்ன சொல்லு.
ஐயா பெரியவரே, நம்ம கிட்ட எல்லா வகையான இட்லி இருக்குது. உனக்கு இட்லி வேணுமா சொல்லு, வாங்குறேன்னா சொல்லு.
அப்பா வாங்கி திங்கத்தாம்மா கேட்குறேன். செத்த இட்லியை இறக்கி வச்சுப்புட்டு என்னென்ன பேர் இருக்குன்னு காட்டு. அந்த வகையில் எது பிடிச்சிருக்கோ நான் எடுத்துக்கிறேன்.
சரி இருங்க, நான் இறக்குறேன்.
திறந்து காட்டுமா.
இரிய காட்டுறேன். தட்டுக்கிட்டு ஏதாவது எடுத்து வந்திருக்கே இல்லையா? என்கிட்ட பேப்பர்லாம் இல்லை.
அம்மா நீ காட்டுமா, வீடு இங்கே தான் இருக்கு, தட்டை எடுத்துட்டு வர்றேன்.
சரி சரி இருங்க இருங்க.
சீக்கிரம் எடுமா, பசிக்குது.
என்ன பசி உனக்கெல்லாம் கட்டையில போற வயசுல ஏ தாத்தா? ஆ பாருங்க பெரியவரே, இதுதான் இட்லி தெரியுமா?
ஏய் அம்மா, இது இட்லின்னு எனக்கு தெரியும். எல்லாமே ஒரே மாதிரி வெள்ளை கலர்ல தானேம்மா இருக்குது. நீ சொன்ன பேரு மாதிரி ஒண்ணுமே இல்லையே.
பெரியவரே எல்லாம் ஒரே கலர்ல தான் இருக்கும். ஆனா இதுக்கு பேர்லாம் வேற வேற. இந்த இந்த என் முன்னாடி இருக்குது பாருங்க, அது மீனா இட்லி. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது குஷ்பூ இட்லி, அதுக்கு பக்கத்துல இருக்கிறது ராதிகா இட்லி, அதுக்கு பக்கத்துல இருக்கிறது ரம்பா இட்லி. உனக்கு என்ன இட்லி வேணும்னு சொல்லு.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குமா.
ஏ கட்டையில் போகிற வயசுல இந்த கிழவனுக்கு ஒரிஜினல் ராதிகா குஷ்புலாம் வேணும் மாட்டுக்கு. இட்லி மாவு வெள்ளை கலரில் இருந்தால் இட்லி எல்லாம் வெள்ளை கலரில் தானே இருக்கும். ஆ ஏதோ வியாபாரம் ஓடுறதுக்காக ரெண்டு மூணு பேர் வச்சா அந்த அந்த ஆளுக்கு அந்த ஆளுங்கெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டுக்கு. யோ பெருசு இந்தாயா தாத்தா, என்ன தாத்தா யோசிச்சிட்டியா இல்லையா? இட்லி வேணுமா வேணாமா?
இட்லி வேணுமா? சரி நீ வா, நான் போய் தட்டை எடுத்து வைக்கிறேன். அந்த வீடு தான் என் வீடு, சரியா?
சரி போ வாரேன். இட்லியை விற்காங்களே என்ன நான் என்னென்ன உலசு போட போறனோ?
இட்லி சட்னி, இட்லி சட்னி, இட்லி சட்னி வாங்கலையோ? இட்லிமா இட்லி, இட்லி இட்லி.
ஏய் இட்லி.
ஐயோ லேடிஸு. விஜய் இட்லி, ரஜினி இட்லி, விக்ரம் இட்லி, ஆர்யா இட்லி.
ஏய் கிழவி, இப்ப இட்லி குண்டானோட இட்லி விக்கிறீங்களா? அது என்னடி விஜய் இட்லி ரஜினி இட்லி? அதுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன். இட்லியை முதல்ல காட்டுறி.
அம்மா இட்லி வந்து அப்படி இருக்குமா, நல்லா நல்லா இருக்குமா பார்க்கறதுக்கு.
ஏய் இட்லி நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் தின்னு பார்த்து தாண்டி சொல்லுவேன். எனக்கு டி குண்டான ஃபர்ஸ்ட்.
ஐயோ இவகிட்ட இன்னைக்கு வியாபாரம் ஓடாது போல, நல்லா விவகாரம் பிடிச்ச விளாட்டுக்கே விவரம் தெரிஞ்ச விளாட்டம் பேசுறா. சரி இறக்குவோம். அம்மா கொஞ்சம் நான் வந்து நில்லுங்க, குண்டா மூஞ்சில மோதிர போகுது.
ஏய் ஏய் கிழவி, தொரடி திறந்து இட்லியை காட்டு.
ஐயோ இவகிட்ட நல்லா வசமா சிக்கிக்கிட்டே போற வரைக்கும் என்னெல்லாம் பண்ண போறாலோ தெரியலையே.
ஏய் கிழவி, என்ன இட்லி வெள்ளை கலர்ல இருக்கு? ஏய் கிழவி, ஒன்னதான் என்ன இட்லி வெள்ளை கலர்ல இருக்கு?
ஐயோ எல்லாம் கேள்வி கேட்கறாளே, சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். ஆ அம்மா இந்த இட்லி எல்லாம் இருக்குது பாருங்கம்மா, இது எல்லாம் வெள்ளை கலர்ல இருக்குன்னு நீங்க எதுவும் நினைக்காதீங்க. இட்லி எல்லாம் வெள்ளை கலரா தான் இருக்கும் சரிங்களா? இந்த இட்லி மட்டும் இல்லம்மா, இந்த இட்லி எல்லாம் சாப்பிட்டு நீங்களும் வெள்ளையாயிருவீங்க.
ஏய் என்ன கிழவி சொல்ற, நான் வெள்ளையா இருக்கேனா?
ஆமாங்கம்மா, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப வெள்ளையா இருக்கீங்க. இந்த ஊர்ல வேற யாரையும் நான் கலரா பார்க்கலம்மா.
ஏய் கிழவி, எனக்கு இட்லி வேணும். இந்த இட்லி பத்தி கொஞ்சம் சொல்லுடி.
ஏம்மா அந்த எனக்கு நேரம் இருக்குது பாருங்கம்மா. இந்த இட்லி வந்து குங்குமப்பூ போட்டு செஞ்சதுங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய் சூப்பர்.
ஆ இதுக்கு இன்னொரு இட்லி இருக்குது பாருங்கம்மா. அந்த இட்லி வந்து அந்த பேர்ல இருக்குது பாரு, அதை பிதுக்கி விட்டு செஞ்சம்மா. அதை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நீங்க கலர் ஆகுவீங்கம்மா.
ஓ அமேசிங்.
இதான் உங்களுக்கு நேரம் இருக்குல்லம்மா. அந்த இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் யூஸ் பண்ணி செஞ்சதுமா. சாப்பிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப கலர் ஆகுங்கம்மா, கிள்ளும் போதே ரத்தம் வர மாதிரி இருக்குங்கம்மா.
ஏய் கிழவி, இன்னும் நீ எதுவும் சொல்ல வேணாம். இந்த இட்லி எல்லாமே எனக்கு தான் வேணும்டி.
ஆ இழிச்ச வை சிக்கிக்கிட்டா. வாங்கிக்கோங்கம்மா, ஏற்கனவே ஒரு பெரியவர் வேற இட்லி ஆர்டர் போட்டு போயிருக்காரு. சரி நான் வீட்ல இருந்து வந்து எடுத்துக்கிறேங்கம்மா, நீங்க அந்த இட்லி எடுத்துக்கிட்டு போங்க.
ஏய் இட்லிக்கெல்லாம் எவ்வளோடி?
ஒரு இட்லி வந்து எவ்வளோ தெரியுமாம்மா? இரநூறுவா. நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா. நீங்கள் வந்து ஒரு வாரத்துலேயே என்கிட்ட வருவீங்க. எல்லா இட்லியும் நீங்களே கேட்பீங்கம்மா, அந்த அளவுக்கு இருக்கும் நம்ம இட்லி.
ஏய் கிழவி, இட்லி ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. ஓகே, அப்பனா அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும்னு நினைக்கிறேன். சரி கிழவி, ஒரு இட்லிக்கு நூத்தம்பது ரூபா போட்டுக்கோ.
ஐயோ இவ்வளோ இழிச்ச வாயா இருக்காளே, ஒரு முந்நூறுரூவா சொல்லியிருக்கலாமோ? இரநூறுவாயில கொண்டு வந்து நிறுத்திருப்பா. சரிங்கம்மா சரிங்கம்மா, உங்களுக்காக கொடுக்குறேம்மா நூற்றம்பது ரூபாய்க்கு. ஆ அடுத்த தடவைலாம் கொடுக்க முடியாதும்மா, கட்டுவலி ஆகாது. ஒரு இட்லி இரநூறுவானா இரநூறுவா தான்மா, ஏதோ நீங்கள் கேட்குறீங்க அதனால கொடுக்குறேன்.
ஏய் கிழவி, ஊருக்குள்ள எல்லாத்துக்கிட்டையும் சொல்லு, இனிமே உன் இட்லி எனக்கு மட்டும்தான். சரியா? எவ்வளவு காசா இருந்தாலும் நான் இட்லி வாங்குற நினைப்போட நான் இங்க வரல, அதனால என்கிட்ட காசு இல்லடி கிழவி. இல்ல நீ கேக்குற இருநூறு ரூபாய தூக்கி போட்டிருப்பேன்டி.
அம்மா சரிங்கம்மா, ஊருக்குள்ள எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இட்லி காயங்களையும் எடுத்துகிட்டு போவாங்கம்மா.
ஏய் இரு, காசு கொடுக்குறேன், எடுத்துக்கிட்டு கிளம்பு. ஏய் கிழவி, இந்த காசு வாங்கிட்டு கிளம்பு.
எம்மாடி எவ்வளோ காசு கத்த கத்தையா, இவன் இழிச்ச விளையாட்டுக்கு ஊர்லயே.
ஏய் வாங்கிக்கோடி.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. ஆ
ஓகே, இதை தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஐயோ இட்லி குண்டானுக்கு ஒரு ரேட்டு வாங்கிருக்கலாம். சரி போ, இதுவே காசு அதிகம்தான்.
ஓ இட்லி குண்டான்ல இவ்வளவு ரகசியம் இருக்கு. இந்த இட்லியை நம்ம நானூறு ரூபாய்க்கு வித்து காசு பார்க்கலாம். இட்லி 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 இட்லி.
இட்லி, இந்த இட்லி சாப்பிட்டா நீங்க பணக்காரங்களாகலாம். ஏய், தூரத்துல வர கிழவனை பார்த்தா தின்னி மண்டு மாதிரி இருக்கான். இவன் கிட்ட இந்த இட்லியை வித்தரலாம். கோட்டு சுட்டலாம் போட்டிருக்கான், பார்த்தா வாங்கிப்பான் போல பணக்காரன். இட்லி இட்லி இட்லி, இந்த இட்லி சாப்பிட்டா நீங்க லட்சாதிபதி ஆகலாம், கோட்டீஸ்வரன் ஆகலாம். இட்லி இட்லி.
ம்? என்னம்மா சொல்ற? இந்த இட்லி சாப்பிட்டா கோடீஸ்வரங்களாகலாமா?
ஆமாங்க, இந்த இட்லி சாப்பிட்டா நீங்க லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் ஆகுவீங்க. நிஜமா இது சத்தியம். ஒவ்வொரு இட்லியிலையும் ஒவ்வொரு காசு போட்டிருக்கேன். இதை வாங்கி தின்னீங்கன்னா நீங்க பண முட்டை போட்டுவீங்க.
என்னது பண முட்டையா? இதை நான் கேள்விப்பட்டதே இல்லையம்மா.
ஏய் சார், எனக்கு டைம் இல்ல, நான் சண்டைக்கு போறேன். அங்க போனா ஏலம் வெட்டுவேன். ஒரு இட்லி ரெண்டு லட்சம் எல்லாரும் வாங்கிப்பாங்க தெரியுமா?
இந்த இட்லி வாங்கிட்டு போயிட்டு விஷயத்த நம்ம பொண்டாட்டிட்ட சொல்லணும். அவர் ரொம்ப சந்தோஷப்படுவா. சீக்கிரம் லட்சாதிபதி ஆகணும். ஐயோ, இன்னைக்கு பொண்டாட்டிக்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும்.
சார், என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, எல்லா இட்லியும் என்கிட்டயே கொடுத்துருங்கம்மா, நான் காசு கொடுக்குறேன். இந்தம்மா காசு, இட்லியை கொஞ்சம் என்கிட்ட கொடுமா.
Thank you sir. நீங்க போயிட்டு உங்க பொண்டாட்டிக்கு சொல்லுங்க, அவங்க பெருமைப்படுவாங்க.
பணக்காரனாய் காரு, பங்களா, வீடு எல்லாம் வாங்கணும், இடம் வாங்கி போடணும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணணும்.
லா, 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 லா. இந்த இடிச்ச வாயின் தலையில கட்டிட்டோம். ஐயோ, யார் வீட்டு புருஷனோ முட்டாளா இருக்கான். நம்ம ஒரு இட்லிய இருநூறு ரூபாய்க்கு வாங்கணும். ஆனா இந்த ஆள்கிட்ட கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய்க்கு. நம்ம தான் பணக்காரி. இதான் பிசினஸ் எத்திக்ஸ். லா, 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 லா.
இந்த மாதிரி ஒரு இட்லிலாம் நமக்கு கிடைச்சிச்சுன்னா, ஆபீஸுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாம் பொறாமப்படுவானுங்க. எவன்ட்டையும் சொல்லக்கூடாது. முதல்ல கார் வாங்கணும், அப்புறமேட்டுக்கு எல்லாம் வாங்கி வீட்டெல்லாம் கட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்கள்ட்ட சொல்லணும்.
ஐயா, அவர் வந்தோடனே இன்னைக்கு நல்லா சம்பாரிச்சதை சொல்லணும். யோ, என்ன அது இட்லி பாத்திரத்தை வாங்கிட்டு வந்திருக்க? அதுவும் திறந்து கிடக்கிற இட்லி வாங்கிட்டு வந்திருக்க?
ஏய், உனக்கு ஒண்ணு தெரியுமாடி? இன்னைக்கு நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீ சாக்காயிருவடி.
ஐயோ, நான் இப்பவே சாக்குல தான் இருக்கேன்.
ஏய், உனக்கு ஒண்ணு தெரியுமாடி? இந்த இட்லியில ஃபர்ஸ்ட் தட்டு சாப்பிடும்போது நம்ம லட்சாதிபதியாம், அதுக்கு ரெண்டாவது தட்டு சாப்பிடும்போது நம்ம கோடீஸ்வரங்களாம், அடுத்து கார் வாங்குவோம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவோமா, இடம்லாம் வாங்கி போடுவோமாடி, நம்ம பணக்காரங்களா இருப்போமா. நானே இதை வாங்கிட்டு வந்தேன்டி. ஒரு இட்லி வந்து ஒரு லட்சமாண்டி. பேங்க்ல இருந்த காசெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கல, ஜிபே பண்ணிட்டேன்டி. ஏ லூசி, இதெல்லாம் சொன்னோடனே நீ சந்தோஷப்படுவோன்னு பார்த்தா எதுக்குடி அடிக்கிற?
யோ, உன் மண்டையில் எவ்வளோ மிளகா அரைச்சிருக்காயா? இது நம்ம இட்லி குண்டாயா? நான் இப்போ வியாபாரத்துக்கு எடுத்துட்டு போனால் இட்லி குண்டா. இதை நான் ஒருத்திட்டு போய் சொல்லி வித்துட்டு வந்தேன். நீ என்னன்னா இதை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்திருக்க. ஐயோ, முட்டாளையா நீ?
ஏய், நீ அவகிட்ட ஏமாத்து வித்தியோ தெரியலடி, அவன் என்னை ஏமாத்தி விட்டா. எல்லாம் சரியா போச்சு போடி. இன்னைக்கு ஒன்னால எனக்கு அவ்வளோ காசு லாசு. உன்னை தான் முதல்ல அடிக்கணும், நீ என்னை அடிக்கிறியா? வந்துட்டா பெரிய விளாட்டம்.
ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. நான் ஒன்றும் பெருசாக ஆசைப்படலையே, ஏதோ ஒரு பேராசையில் போனேன். இப்போ பெரு நஷ்டம் அடைஞ்சிட்டேன். போ.